பல்லடத்துலேருந்துங்க ஒரு இருபத்தி ஆறு கிலோமீட்டரில் செஞ்சேரிப்புத்தூர் ஏரியாவில் ஒரு ஒரு ஏக்கரா முப்பது சென்டில் விவசாய நிலம் பார்க்க வந்துக்கிறேங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. பூமி வந்து கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா பென்சிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்குறாங்க. காடு பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸே கிடையாதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா குபேர மூலம் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இழுத்த மாதிரி வந்துருங்க. வாஸ்துக்கு வந்துருக்கு பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, கமர்ஷியல் பண்ணுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த பூமி செட் ஆகுங்க. உங்களுக்கு கிணறு வெட்டினாலோ போர் போட்டாலும் நல்லா தண்ணி ஆகுங்க இந்த ஏரியாலிங்க. இதே உங்களுக்கு தார் ரோடு பேசுங்க. ரோடு பேசுன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் பூமிக்குள்ள போய்க்கலாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா முப்பது சென்ட்டுங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துங்க நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா முப்பது சென்ட்டுங்க.